Hi friends, welcome to my channel சின்னாச்சு. ஓகேங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே என்ட்ராகலாம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஐபிஎல்லோட 65வது மேட்ச், அதாவது ராஜஸ்தான் ராயல்ஸ் vs Kings 11 பஞ்சாபோட match பற்றின நம்ம ஒரு டிஸ்கஷன் தானே நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்க, ஃபஸ்ட்டு நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் பற்றி பார்க்கலாம். ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து இந்த வருஷம் சூப்பராக விளையாட்டுருக்காங்க. அவங்க பாயிண்ட்ஸ் டேபிளில் ஃபஸ்ட் பிளேஸ் இருந்தால் செகண்ட் பிளேஸ் தாண்டி கீழே வரவே இல்லைங்க. ஸோ இப்போ நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் பற்றி பார்க்கலாம். ராஜஸ்தான் ராயல்ஸோட ரெண்டு ஓப்பனர்ஸ் ஜோஸ் பட்லர் அப்புறம் யசஸ்வி ஜெய்ஸ்வால், இவங்க ரெண்டு பேரும் சூப்பராக கலக்கிட்டு வராங்க. ஏன்னா இப்போ நம்ம பார்த்தோன்னா ஓப்பனிங் தாங்க இந்த ஒரு டீமுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஓப்பனர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக ரன்ஸ் எடுத்தாங்கன்னா அதுக்கு அடுத்து வர பிளேயர்ஸ்லாம் ப்ரெஷரில் வருவாங்க. ப்ரெஷரில் வரும்போது அவங்க வந்து ஈஸியாக அவுட் ஆயிடுவாங்க. ஸோ ஓப்பனர்ஸ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக கொஞ்சம் ஒரு மேட்ச் ஓரளவுக்கு இழுத்துட்டு போனதுக்கப்புறம் அவுட் ஆனதாங்க அதுக்கு கெத்து. அந்த மாதிரி தாங்க ஜாஸ் பட்லரும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஒரு பக்கா ஓப்பனர்ஸ், லெஃப்ட் ரைட் ஓப்பனர்ஸ். ஒரு பக்கம் ஒரு யங்ஸ்டர் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பேட்டர் இருக்கார். ஸோ இப்படி வந்து ஒரு நல்ல ஓப்பனிங் இருக்கிற டீம் வந்து ஐபிஎல்லில் ராஜஸ்தானும் ஒரு டீம் தான். ஏன்னா நிறைய டீம்ஸ்க்கு நல்ல நல்ல ஓப்பனிங் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ ராஜஸ்தானோட ஓப்பனர்ஸ் வந்து இந்த வருஷம் கலக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்ததே சஞ்சு சாம்சன், ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமோட கேப்டனுங்க. ஆக்சுவலி ஒரு மேட்ச்சில் வந்து ஒரு ரன்ஸ் எல்லாம் அடிச்சுட்டு இழுத்துட்டு கொண்டு போனார். ஸோ அதனால தான் எனக்கு தெரிஞ்ச அவருக்கு இந்த வீசா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்று சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதாவது ஐபிஎல் மாதிரி ஒரு T20 வரப்போகுது. அது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ICC T20 men's world cup வரப்போகுதுங்க. அதுலேருந்து இந்தியாவிலேருந்து நிறைய புது பேர்லாம் வராங்க. இந்தியா ஜெயிக்குமா இல்லை இந்தியா தோக்குமா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இந்த வீடியோக்குள்ளே கண்டினியூ பண்ணலாம். ஸோ ஓகே, சஞ்சு சாம்சன் வந்து ஒரு இந்த ஐபிஎல்னால தான் வந்து, அதாவது இந்த ஐபிஎல்லே ஒரு குறிப்பிட்ட ரீசன்ஸ்னால தான் வந்து அவர் செலக்ட் ஆகிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்க, அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போனால் ரியான் பராக், அதாவது அவரோட வந்து ஐபிஎல் ஃபஸ்ட்டு வருஷத்தில் அவர் ஃபீல்டிங் சூப்பராக பண்ணாருன்னு ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து அவரை கன்சிஸ்டண்ட்டாக வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் போன வருஷத்தில் லைட்டாக பேட்டிங்கில் லைட்டாக இம்ப்ரூவ்மெண்ட் காட்டி பேட்டிங் சூப்பராக பண்ணிட்டுருந்தாரு. இந்த வருஷம் ரியான் பராக் வந்து ரியான் பராகோட இயர் மாதிரிங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக பேட்டிங் பண்ணிருக்காரு. அவர் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு ஒரு பெஸ்ட் ஃபினிஷர் மாதிரி. அவருக்கு ஹெல்ப்பாக சிம்ரன் ஹெட்மேரும் லைட்டாக கொஞ்சம் ரன்ஸ் அடிப்பார். ஆனால் ரியான் பராக் வந்து இந்த வருஷம் சூப்பராக கன்சிஸ்டண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காருங்க. ஓகேங்க, அதே சமயம் இப்போ நம்ம ராஜஸ்தான் பவுலிங் பற்றி பார்க்கலாம். ராஜஸ்தான் பவுலிங் வந்து ஆக்சுவலி இந்த வருஷத்தில் ராஜஸ்தான் பேட்டிங்கில் நிறைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்புறம் யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு பயங்கரமான பேட்ஸ்மேன்ஸ் இருந்தாலுமே ராஜஸ்தானோட பவுலிங் தாங்க வந்து எனக்கு த்ரெட்ஃபுல்லாக இருக்குது, மற்ற டீம்ஸ்க்கும் த்ரெட்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அந்த நாலு பேர் தாங்க எப்படி சொல்கிறது ரொம்ப த்ரெட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு யுஸ்வேந்திர சஹல், நம்ம ஐபிஎல்லோட மோஸ்ட் விக்கெட் டேக்கர்ஸ்க்கு, அவர் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸில் இருக்கார். அதுக்கப்புறம் நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின், ஒரு இந்தியன், அதுவும் தமிழன், ஆஃப் ஸ்பின்னருங்க. அதுவும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. இப்போ கடைசியாக இந்த இந்தியா vs England test மேட்ச்சில், அதில் செகண்ட் டெஸ்ட் மேட்ச்சில் அஸ்வின் வந்து டெஸ்ட் மேட்ச்சில் தன்னோட 500வது டெஸ்ட்டு விக்கெட்டையும் பதிவு செஞ்சார். அதாவது ரெண்டாவது இந்திய bowler to take 500 wickets in test மேட்ச்ன்ற பட்டத்தையும் ரவிச்சந்திரன் அஸ்வின் வாங்கினார். அப்பேற்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் ஸ்பின்னரும் இருக்கார், லெக் ஸ்பின்னரும் இருக்காங்க. அப்புறம் வேறு யார் சொல்லணும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். வேறு யார், ட்ரெண்ட் போல்ட் தான். ஒரு New Zealand left arm fast bowler. அவர் வந்து பவுலிங் பண்ண மாட்டாருங்க, அவர் பால் வந்து ஸ்விங் பண்ணுவாருங்க. அவரோட பேஸும் ஸ்விங்கும் வச்சு பார்த்தாலே அவர் வந்து அடிக்கிறது கஷ்டம். ஆனாலும் நல்லா ரன்ஸ் லீக் பண்ணுவார். அதே சமயம் நல்லா விக்கெட் எடுப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஐபிஎல் மேட்சஸில் அவர் ஃபஸ்ட் ஓவர் கொடுப்பாங்க. ஃபஸ்ட் ஓவரில் ஒரு விக்கெட் எடுத்துருவார். ஆனால் ஒரு சில மேட்ச் இன்க்ளூடிங் இப்போ கடைசியாக நடந்த சிஎஸ்கே ராஜஸ்தான் மேட்ச்சில் ஃபஸ்ட் ஓவரில் ட்ரெண்ட் போல்ட் வந்து விக்கெட் எடுக்கல. அது லைட்டாக ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ ஷாக்கிங்காகவும் இல்லை. ஏன்னா சிஎஸ்கே வந்து ரச்சின் ரவீந்திராவும் ருத்ராஜும் இருந்தாங்க. ஸோ வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும்னு நான் கெஸ் பண்ணேன். ஆனாலும் விக்கெட் எடுத்துருக்கலாம். ஓகே, இப்போ இது நம்ம ராஜஸ்தான் பற்றி பேசுறது. நாம் எப்போவுமே சிஎஸ்கே தாங்க. எப்போவுமே நான் சிஎஸ்கே தாங்க. தோனி போனால் கூட சிஎஸ்கே தான். ஆனால் தோனி இந்த வருஷத்துலேருந்து ரிட்டையர் ஆகுறாரு. ஸோ அது லைட்டாக கொஞ்சம் கவலையாக இருக்குது. சப்போஸ் நீங்கள் தோனி ரிட்டையர் ஆகிறது கவலையாக இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சேட் எமோஜி நீங்கள் அனுப்பலாம். ஓகேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நம்ம நான்ட்ரே பர்கரை பற்றி பார்க்கலாம். அவங்க இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து பண்ணியிருந்தார், ஒரு 4 விக்கெட் ஆல் எடுத்திருந்தார் ஒரு டெஸ்ட் மேட்ச்சில். ஓகேங்க, இப்போ அந்த பவுலரும் வந்து ராஜஸ்தான் வந்துட்டார். ஆனால் அவரும் வந்து சூப்பராக தாங்க போடுறாரு. நான்ட்ரே பர்கரும் வந்து ஆல்மோஸ்ட் ட்ரெண்ட் போல்ட் மாதிரி தான். ஏன்னா அவர் பாலை ஸ்விங் பண்ண மாட்டார், அவர் வந்து பால் வந்து போடுவார், அவ்வளோதாங்க டிஃப்ரென்ஸ். ஓகேங்க, இப்போ நம்ம ராஜஸ்தான் பற்றி நிறைய பேசியாச்சு. அடுத்தது நாம் வந்து கிங்ஸ் லெவன் பஞ்சாப் பற்றி பேசலாம். கிங்ஸ் லெவன் பஞ்சாபோட கேப்டன் வந்து சாம் கரன். ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், ஷிக்கர் தவனுக்கு வந்து லைட்டாக ஒரு மைனர் இன்ஜுரியாக இருக்குது. ஸோ ஒரு கொஞ்சம் மேட்சஸாக, அதாவது இப்போ ரீசெண்டாக ஒரு 4-5 மேட்சஸாக ஷிக்கர் தவன் நல்லா இல்லை. ஒரு காலத்தில் என் அப்பாவும் ஷிக்கர் தவன் ஃபேனாக தாங்க இருந்தார். நானும் ஒரு ஃபேனாக தான் இருந்தேன். ஏன்னா ஷார்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அதெல்லாம் பார்க்க ஒரு நார்மலாக ஷார்ட்ஸ் மாதிரி இருக்காது. ஸோ ஷிக்கர் தவன் எனக்கு அப்போ பிடிக்கும். இப்போ வந்து கேப்டனாக இருந்தவருக்கு வந்து லைட்டாக இன்ஜுரி ஆகி அவர் விளையாடுறதில்ல. அதுபோல் சாம் கரன் நம்ம சுட்டி குழந்தை, அவர் வந்து கேப்டனாக இருக்கார். ஓகேங்க, இப்போ நம்ம பஞ்சாப் டீம் பற்றி பார்க்கலாம். பஞ்சாப் டீமோட ஓப்பனிங்கில் வந்து ஜானி பேர்ஸ்டோ இறக்கியிருக்காங்க. ஜானி பேர்ஸ்டோ பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்லேருந்து அதாவது முன்னாடி ஐபிஎல் வந்து ஒரு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்காக ஜானி பேர்ஸ்டோ விளையாட்டுருந்தார். அவர் அப்போ வந்து சூப்பராக பண்ணிருந்தார். ஆனால் இப்போது போன வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் ஜானி பேர்ஸ்டோ லைட்டாக பண்ணல. அதுக்கு கம்மேக்காக கடைசியாக ஒரு 2-3 மேட்ச் முன்னாடி வந்து ஜானி பேர்ஸ்டோ வந்து செஞ்சுரி அடிச்சாருங்க. அந்த செஞ்சுரிக்காக தாங்க வந்து இப்போ பார்க்குற பஞ்சாப் ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணிட்டு தெரியுங்க. ஏன்னா ஜானி பேர்ஸ்டோ வந்து செஞ்சுரி அடித்தது, அதாவது ஒரு ஹாஃப் செஞ்சுரி, அதாவது கிளியராக சொல்லணும்னா ஒரு நல்ல ஸ்கோர் அடித்து அதை பார்த்து அதை ரசித்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அப்படி ஒரு செஞ்சுரி அடித்தார்.
அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போனோன்னா வந்து சாம் கரன் வந்து லைட்டாக பேட்டிங் பண்ணுவார். சாம் கரன் வரத்துக்கு முன்னாடியே வந்து ஜித்தேஷ் சர்மா வந்துடுவார். ஜித்தேஷ் சர்மா வந்து ஒரு யங்ஸ்டர் தாங்க. அவர் வந்து சூப்பராக பண்ணுவார். அதே சமயம் நம்ம பார்த்தோன்னா வந்து சசங்க் சிங் இருக்கார். நான் வந்து சசங்க் சிங் ஒரு மேட்ச்சில் பார்த்துருந்தேன், கடைசி வரல இறக்கி விட்டாங்க. அந்த மேட்ச்சில் கூட வந்து அடிச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாம்னா சசங்க் சிங் வந்து அந்த மேட்ச்சில் எல்லா பாலும் டொக்கு டொக்கா வச்சுட்டு இருந்தார். என்னடா இப்படி ஒரு பேட்டரான்னு யோசிச்சேன். ஆனால் வந்து அதுக்கு அடுத்த மேட்ச்சே வந்து ஒரு ரெக்கார்ட் க்ரியேட் பண்ணாங்க. 28 பால்ஸில், அதாவது 27 பால்ஸில் 66 அடிச்சாருங்க. எப்பா இப்படியெல்லாமா அவர் அடிப்பாருன்னு நான் அவ்வளோ ஷாக் ஆகிட்டுங்க. ஏன்னா வந்து சும்மா பட்டால் பட்டால்னு அவர் வந்து அப்படி அடிக்கிறாருங்க, பயங்கரமாக அடிக்கிறார் சசங்க் சிங். ஸோ அந்த மேட்ச் நீங்கள் பார்க்கலீங்கன்னா அந்த ஹைலைட்ஸ் போய் நீங்கள் பார்க்கலாம். அது மாதிரி சூப்பராக இருந்துச்சு. ஸோ சசங்க் சிங் வந்து ஒரு த்ரெட்டாக தான் இருப்பார். ஸோ பஞ்சாபோட பேட்டிங் பற்றி பார்த்துட்டு இப்போ பவுலிங் கிட்டே போகலாம். பவுலிங் வந்து பெருசாக சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. ஆனால் அர்ஷதீப் சிங் இருக்கார். அவர் வந்து ஒரு யங் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலருங்க. ஆக்சுவலி போன வருஷத்துல தான் இன்ட்ரடியூஸ் ஆனார். போன வருஷத்தில் பயங்கரமாக ரன்ஸ் லீக் பண்ணார். ஆனாலும் விக்கெட்ஸ் எடுத்தார். ஸோ இந்த வருஷம் வந்து ஒரு லைட்டாக இம்ப்ரூவ் பண்ணிகிட்ருக்காரு. இன்னும் நிறைய இம்ப்ரூவ் பண்ணணும் வந்து Arshdeep Singh. I hope he will improve better and even more better in the next IPL. ஓகேங்க. அதுக்கப்புறம் ஹர்ஷல் பட்டேல், அவர் வந்து ஆர்சிபி விளையாடும் போது சூப்பராக விளையாட்டுருந்தார். ஆனால் பஞ்சாப் கூட விளையாடும் போது அந்த ஆர்சிபியில் விளையாண்டதோட சூப்பராக விளையாடுறாருங்க. ஆனால் வந்து ரன்ஸ் வந்து ஆர்சிபி விட்டதோட, ஆர்சிபியில் இருக்கும்போது விட்டதோட இப்போ பயங்கரமாக விட்றாரு. அது வேறு மேட்ரு, அது ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அதுக்கப்புறம் ராகுல் சார் வந்து சூப்பராக போட்டுட்ருக்காருங்க. ஏன்னா வந்து ஒரு லெக் ஸ்பின்னர் வந்து எப்போவுமே எப்படின்னா நிறைய ரன்ஸும் கொடுப்பாங்க, அதே சமயம் விக்கெட் எடுப்பாங்க. ஆனால் ராகுல் சார் வந்து இப்போல்லாம் ரன்ஸ் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு விக்கெட்ஸ்லாம் பயங்கரமாக எடுக்கிறாருங்க. ஆனால் ஒரு சில மேட்சஸில் ஒரு இல்லைனா 2 விக்கெட் எடுக்கிறாரு. ஸோ ராகுல் சார் வந்து ஒரு த்ரெட்டாக தான் இருப்பார். அதுக்கப்புறம் கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் மேட்ச்சில் ஹர்ப்ரீத் பிரார்னு ஒரு ஆஃப் ஸ்பின்னர், இந்த வருஷத்தை தான் நான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி விளையாடிருக்காரான்னு எனக்கு தெரில. விளையாடி இருந்தாருன்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், அது எந்த வருஷத்தில் விளையாடி இருந்தாருன்னு. ஸோ நடுவில் ஒரு மேட்ச்சில் ஹர்ப்ரீத் பிரார்னு ஒரு ஆஃப் ஸ்பின்னர் வந்து ஒரு 3 விக்கெட் எடுத்தார். அந்த மேட்ச்சும் பஞ்சாப் தோத்தாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இப்படி இருக்கும்போது பஞ்சாப்ல வந்து எப்போ எந்த சேஞ்சஸ் வரும்னே தெரில. சிஎஸ்கே மாதிரி தான். சிஎஸ்கே திடீர்னு சிமர்ஜித்துன்னு கொண்டு வந்தாங்க. அவர் வந்து பயங்கரமாக 3 விக்கெட் எடுத்தார் கடைசி மேட்ச்சில் ராஜஸ்தானுக்கு ஆப்போசிட்டாக. ஸோ இப்படி கொஞ்சம் நிறைய சேஞ்சஸ்லாம் இந்த ஐபிஎல்ல நடந்திருக்கு. ஓகேங்க, இப்போ நம்ம ப்ரெடிக்ஷன் பற்றி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச்சில் வந்து ராஜஸ்தான் ஜெயிச்சு குவாலிஃபை ஆவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி சிஎஸ்கே கூட ஒரு மேட்ச் வந்து ரொம்ப கேவலமாக தோற்றுட்டாங்க. ஏன்னா 150 கூட ஸ்கோர் அடிக்கல, அவ்வளோ ஈஸியாக தோற்றுட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ராஜஸ்தான் வந்து என்னோட இப்படி ஒரு மேட்ச் வந்து, அதாவது இவ்வளோ கம்மியான லோ ஸ்கோரிங்கான மேட்ச் வந்து நம்ம கடைசியில் இப்படி லோ ஸ்கோர் அடித்து தோற்றுட்டோமே அவங்க கவலையில் இருப்பாங்க. ஸோ வந்து அதுக்கு கம்பேக்காக வந்து இவங்க வந்து இப்போ விளையாடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகேங்க, யார் ஜெயிப்பாங்க நீங்கள் சொல்லலாம். ஓகேங்க, இப்போ ரேஸ் டு பிளே ஆஃப்ஸ் வந்துட்டுருக்கு. இந்த ரெண்டு பேரில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸ் தான் வந்து பிளே ஆஃப்க்கு வந்து குவாலிஃபை ஆவாங்கன்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் பஞ்சாப் ஆனாலும் அது ஓகே தான். மேக்ஸிமம் பாசிபிலிட்டிஸ் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் கிட்டே தான் இருக்குது. ஆனால் குவாலிஃபை ஆகணுன்னாலும் அது ராஜஸ்தான் கையில் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஐபிஎல் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் முடிய போகிற நேரம் வருது. இந்த ஐபிஎல் நான் மிஸ் பண்ணேன். நிறைய ஹை ஸ்கோரிங் மேட்ச் இருந்துச்சு இந்த வருஷத்தில். நிறைய 200+ ஸ்கோர்லாம் இருந்துச்சு. ஸோ ஓகேங்க, அது பரவாயில்ல. ஓகேங்க, அப்புறம் இப்போது இந்த T20 world கப்பும் வருது. அந்த பற்றி நியூஸ், அப்புறம் இந்த ஐபிஎல் பற்றி இன்னும் கொஞ்சம் நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா யாரும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க, அப்புறம் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.